அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரங்க குணத்தின்படி எந்த ஒரு கடினமான செயலை எடுத்துக்கிட்டாலும் அவங்க அதில் கடுமையாக முயற்சி செய்து வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படி வெற்றி பெறத்துக்காக அவங்க வித்தியாசமாக யோசிப்பாங்க. மற்றவங்க மாதிரி இப்படி தான் யோசிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்க யோசிக்கிறதே டிஃப்ரெண்ட்டாக இருக்குதும். நல்ல புத்தி கூர்மைவாதிகளும் தனக்காக வாதிடும்போது பயங்கரமாக வாதாடுவாங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு வாதிட்டு பேசுவாங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைந்திருக்கு, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இந்த 16 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கிறது என்றால், ராசியில் செவ்வாய் ராகு, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்திரஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் அடுத்த 16 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நலமில்லாத வாழ்க்கையை தாரக மந்திரமாக கொண்ட நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் செலவுகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணவரத்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். எதையும் எதிர்த்து நிற்பதை தவிர்த்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. முன்னேற்றத்திற்கு இது உதவிகரமாக இருக்கும். அடுத்தவர்களின் நலனுக்காக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. சொத்துக்களை வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாக இருப்பது நல்லது. அதே மாதிரி யாராவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையில் உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இடமாற்றம்லாம் உண்டாகலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது.
நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா எதிர்பார்த்த லாபம் அனைத்துமே கிடைக்குங்க. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் இருக்கிறது நல்லது. கசப்பான வார்த்தைகளை அதிகமாக உபயோகப்படுத்தாதீங்க. தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குங்க. அதை விரிவுபடுத்துறதுல அதே வேகம் கூடுதலாகவும் இருக்குங்க. கொஞ்சம் முன்னோர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துங்க. சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குவது நல்லது. சின்ன சின்ன பழுதெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் கொஞ்சம் கவனித்து பார்த்து வாங்குங்க. பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனாலேயே கூடுதலாக பணியாற்றினாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மேலதிகாரியிடந்து நல்ல ஒரு பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதே மாதிரி பதவி உயர்வெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடும் மோதல்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவங்க கூட கோவப்படாமல் நிதானமாக பேசுவது நல்லது. எல்லோரையும் அனுசரித்து செல்வதனால உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி சகோதரர் வகையில் சின்ன சின்ன உதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். அதற்காக உதவி கிடைக்காது அப்படின்னு இல்லைங்க, உதவி கிடைக்கும், கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி இடையே இருந்த மனஸ்தாபம்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விருந்து நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வீடு வாங்கலாம், ஏதாவது ஒரு மனை வாங்கி போடலாம் அப்படின்னு சில பேர் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களாம் இப்போ வாங்கி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு இருக்கிற விரைய செலவை சுப செலவுகளாக மாற்றிக்கலாம். அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி பெண்களுக்கு இந்த காலகட்டம் இந்த 16 நாட்களும் ஆடை ஆபரணம்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் செயல்படுத்தவும் செய்வீங்க. எந்த ஒரு வார்த்தையை பேசுகிறதா இருந்தாலும் நிதானமாக பேசுகிறது நல்லது. மற்றவர்களை அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகள் கட்சி மேலிடத்துல கணிசமான ஆதரவெல்லாம் கிடைக்கும். அதே சமயம் தொண்டர்களும் உங்களுக்கு சற்று ஆகவே நடந்து கொள்வாங்க. அதனால் உங்களுக்கு மன வருத்தத்தையும் மன வேதனையும் உண்டு பண்ணலாம். இதற்காக கோபப்பட வேண்டாம். விவேகத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். மன சஞ்சலமும் உங்களுக்கு ஏற்படாது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவங்க அனைவருக்குமே நல்ல சுமூகமான நாட்களாக தான் இந்த 16 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய திறமை அனைத்துமே வெளிப்படும். அதற்கான சந்தர்ப்பம்லாம் உங்களுக்கு தானாகவே அமையும். பொருளாதார வசதியும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நீண்ட நாட்களாக நினைத்துட்டு இருந்தீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. தேவையான உபகரணங்கள் அனைத்தும் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. கூடுதலாக நேரம் ஒதுக்கி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் நிச்சயமாக பெற முடியும். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். மனதை ஒருமுகப்படுத்தி நீண்ட நீண்ட நேரம் பாடங்களை படிக்கிறதுனால உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குங்க. மீனராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலையை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்களே செய்ய பாருங்கள். சரியான மனிதர்களை இனங்கண்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி தங்களுடைய பணியை சரியாக செய்து முடிக்கிறதும் ரொம்பவும் நல்லது. பண வரத்து சிறப்பாகவே இருக்குது. அடுத்த 16 நாட்களும் எதிலும் உடனடியாக முடிவு எடுக்காமல் மற்றவங்க கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் முடிவெடுக்கிறது கொஞ்சம் நல்லது. வேலை பளு அதிகரிக்குங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். விரும்பிய பொருளெல்லாம் வந்து சேருங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மன உளைச்சலும் மன சோர்வும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. கர்ப்பிணி பெண்களை மகிழ்ச்சியாக வைத்திருங்க. உங்களது கோரிக்கைகளும் ஆசைகளும் நிறைவேற்றுவது ரொம்பவும் நல்லது. அலைச்சல் அதிகமாக இருக்கும். எந்த வேலையானாலும் நீங்கள் நேரடியாக செயல்படுவது ரொம்பவும் நல்லது. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு வேலையும் நீங்கள் ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. புதிய பதவி உயர்வு, பதவி இடமாற்றம் இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது கிடைக்கிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. சில பேர்லாம் பர்மனெண்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அறிமுகமில்லாதவரிடம் வரவு செலவு வைத்துக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய வேலையை முடிந்த அளவுக்கு மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். மனிதர்களை இனங்கண்டு அவங்கள கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. தீய பழக்கம் உள்ளவங்க கூட அதிகம் நெருங்கி பழகுவதை அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பணியை சரியாக நீங்கள் முடித்தீங்க அப்படின்னா அடுத்து வர நாட்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரைக்கும் அடுத்த 16 நாட்களும் சிறப்பாக தான் இருக்கிறது. அதே மாதிரி பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு குல தெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க.
உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் போகும், செல்வ செழிப்பும் சேரும். தடைப்பட்டிருந்த திருமணம் அனைத்துமே நீங்கும். முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வாரத்தில் ஒரு முறைக்காவது சென்று தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த 3 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே 26, 27 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 8, 9 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.